SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு மகாலய அமாவாசை. இந்த நாள்ல இருந்து நமக்கு ஒரு 10 நாட்கள் ஒரு திருவிழா கோலம் தான். ஸோ நவராத்திரியினுடைய ஆரம்பமான இன்று இந்த மகாலய அமாவாசையில இறைவனின் அருளால் எல்லாருக்கும் இன்னைக்கு நல்ல பலன்கள் கிடைக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட நம்ம ராசி பலனை ஆரம்பிக்கலாம். எப்பவுமே அமாவாசைனாலே சந்திரன் சூரியன் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த ஆவணி மாச அமாவாசையும் சரி, இதற்கு முன்னாடி ஆடி அமாவாசையும் சரி, சந்திரன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் சூரியனோட ஜாயின் ஆறாரு. இன்னைக்கு உத்திர நட்சத்திரத்துல சந்திரன் இருந்தாலும் அவர் வந்து சிம்ம ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். நாளைக்கு தான் ஆக்சுவலா அவர் வந்து கன்னி ராசியில சூரியனோட வந்து சேருகிறார். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம், கூடவே கேதுவும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையான இன்று குடும்பத்தில் மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமான ஒரு நாளாக அமைகிறது. பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் குடும்பத்தாரிடத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்வோ அல்லது சுப செய்தியோ உண்டு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசிநாதன் 4ஆம் இடத்தில் கேதுவுடன் இருப்பது நண்பர்களும் உறவினர்களும் இன்றைய நாளில் வீட்டிற்கு வருகை தருவதோ அல்லது நீங்க அவர்களை சந்திப்பதோ குடும்பத்தில் ஒரு முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மற்றவர்களால் நன்மைகள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் சில பேரை, முக்கியமான நபர்களை சந்திப்பதோ அல்லது அவர்களிடத்தில் தொலை தொடர்புகள் கொண்டுள்ளது, அலுவலக விஷயமாக முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் எடுப்பது, இது போன்ற விவகாரங்களில் இன்று சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். மாலை நேரத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடு குழப்பங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு அடுத்தவர்களுக்காக உதவி செய்வதோ அல்லது அடுத்தவர்களுக்காக வேலை செய்வதோ சற்று உங்களுடைய நேரத்தை ஒதுக்க வேண்டியதாகவே அமையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனபாரங்கள் இல்லை. நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களினுடைய உதவி கிடைக்கும். இன்று பண பிரச்சனைகள் தீருவதற்கு சில பேர் முன்வருவார்கள். உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ மூலம் உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரும்.
சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன கிளேசங்கள் கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திரனின் சஞ்சாரம், கேது மற்றும் சந்திரன் சேர்ந்திருப்பது, சுக்கிரனும் சேர்ந்திருப்பது சிம்மராசியில் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் சில பகைமை ஏற்படலாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சின்ன மன ஸ்தாபங்களோ அல்லது மனதில் சின்ன குறைகளோ குழப்பங்களோ வந்து போகலாம். மாலை நேரத்தில் இது அனைத்தும் தீரும். இன்று உறவினர்களின் வருகை உங்களுக்கு நன்மையை தரும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் முன்னேற்றங்களை காணலாம். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இன்று இந்த மகாலய அமாவாசையில் பித்ருகாரியங்கள் செய்து புண்ணியங்களை தேடலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் சில இடைஞ்சல்கள் ஏற்படும். புதிதாக உறவுகள், புதிய நண்பர்கள், புதிய உறவின் முறையில் ஏற்பட்ட நட்புகள் இவைகளால் இன்றைய நாளில் சற்று தொந்தரவுகள் ஏற்படுவதற்கும் இவர்களுக்கு பண செலவு செய்யக்கூடிய நாளாகவும் இருக்கும். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ இன்றைய நாளில் தவிர்க்கலாம். இன்று உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக சில நன்மைகள் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக சில குடும்ப பிரச்சனைகள் இருப்பின் இன்றைய நாளில் அது தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்படையும். புதிதாக வியாபாரங்கள் தொடங்குவது மற்றும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக வேலை வாய்ப்புகள், இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் அபிவிருத்தி நாளாக இருக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. 5ஆம் இடத்திற்கான செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருப்பது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தியாகவே அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வழக்கு விசாரணைகள் போன்றவற்றில் இன்றைய நாளில் குழப்பங்கள் தீரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத நற்செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் உத்தர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது மகர ராசி அன்பர்களுக்கு சில மன குழப்பங்களும் மனவேதனைகளும் இருக்கலாம். இது உங்கள் நண்பர்கள் மற்றும் வீட்டிற்கு வர தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக இடம்பெறும். மாலை நேரத்தில் சிவனாலய வழிபாடும் பச்சரிசி தானமும் சிறந்தது.
கும்பராசி நேயர்கள், உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு அலுவலக ரீதியாக நற்செய்திகளை கேட்கலாம். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளோ அல்லது காதல் வாழ்க்கையில் வெற்றியோ உண்டு. மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன செலவுகளை இன்றைய நாளில் கொடுக்கும். மருத்துவ செலவுகள் அல்லது வீட்டிற்கான செலவுகளை இன்றைய நாளில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கலாம். குடும்ப சொத்து விவகாரங்கள் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்களை இன்று உங்கள் உடன் பிறந்தோர்களிடம் பேசும் பொழுது குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும்.